தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் செய்து கொள்ளுங்கள். டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளின் லிங்கை கொடுத்துள்ளேன். இன்றைய தினம்
4/8/2021 புதன்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம்
19ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 11:15 முதல் 12 மணி வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம்.
அதிகாலை 1:45 முதல் 2:45 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று மாலை 3:49 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:12 வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிசம். சந்திராஷ்டமம் விசாகம் மற்றும் அனுசம் நட்சத்திரங்கள்.
சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்:
ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சந்திரன்,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு.
இன்றைய தின மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசிக்கு 3ஆம் இடத்தில் சந்திர பகவான் இன்று மாலை வரை உள்ளார். பின்பு 4ஆம் இடத்திற்கு சஞ்சரிக்கிறார். ராசிக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் புதனோடு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இன்று செவ்வாய் சுக்கிரனுடன் இணைந்து காணப்படும் ஒரு நல்ல கிரக சூழ்நிலை அமைந்துள்ளது. மேலும் சனி பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். 12ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து சிறப்பான நன்மைகளை நமது மீனராசிக்கு தரும் நல்ல நாளாக இன்று அமையும். நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுக்கு இருந்து வந்த காரியங்கள் மற்றும் செயல்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகி சிறப்புகள் கூடும் நாளாக இன்று அமையப்பெறும். உங்களது தடைக்கற்களாக இருந்த அனைத்தையும் நீங்கள் இன்று படிக்கற்களாக மாற்றிக்கொள்ளும் மன தெளிவு ஏற்படும் நாளாக இன்று அமையும். உங்களுக்கு இன்று கடுமையான சில எதிர்ப்புகள் தெரிவித்துக் கொண்டிருந்த சூழ்நிலை கூட இப்பொழுது மாறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் கூட இன்று உங்களது கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு ஒத்த கருத்துடன் செயல்படுவதால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி இன்று அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது உடல் திறனை நீங்கள் பராமரிக்க விளையாட்டுகளில் ஈடுபடுவது இன்று சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு இன்று நீங்கள் நல்ல பாதுகாப்பான முதலீட்டில் கலந்தாய்வு செய்து சான்றோர்களுடன் கலந்தாய்வு செய்து முதலீடு செய்வது நல்ல ஒரு லாபத்தை இன்று சம்பாதிக்க முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் நிலவிய குழப்பங்களும் தீரும். அதனால் உங்களுக்கு இன்று குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியுடன் காணப்படும் சூழ்நிலை அமைந்துள்ளது. உங்களது குடும்பத்தில் நிலவிய சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் அனைத்தும் நீங்கக்கூடிய மனத்தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்று அமையப்பெறுகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. உங்களது இறை வழிபாட்டில் நீங்கள் அதிக கவனம் செலுத்தக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் இன்றைய தினம் குடும்பத்தினருடன் சமூக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது எல்லோரையும் ரிலாக்ஸ் செய்ய வைத்து இனிய மனநிலையில் இருக்க வைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைத்துக் கொள்ள முடியும். எனவே இன்று வெளியில் குடும்பத்துடன் செல்வதை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், திட்டமிட்டு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தில் உங்களது வராது என்று நீங்கள் நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் இனி வரவே வராது என்று நீங்கள் நினைத்த பணம் கூட இப்பொழுது உங்களுக்கு திரும்ப வந்து வியப்பில் ஆழ்த்தக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது. நீண்ட நாள் கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நல்ல யோகம் இப்பொழுது உண்டு. உங்களது தொழிலில் உங்களது பார்ட்னர்கள் என்று அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாவிட்டால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அமர்ந்து பேசுங்கள், பிரச்சனைகளை தீர்த்து விடலாம். நீங்கள் பொருட்கள் வாங்க வெளியில் ஷாப்பிங் செல்லும் பொழுது உங்களது செலவுகளை நீங்கள் இன்று கட்டுப்படுத்தியாக வேண்டும். உங்களது செலவுகளை கட்டுப்படுத்துவதும் சிக்கனத்தை மேற்கொள்வது இன்று மிக மிக அவசியமாக உள்ளது. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன சண்டைகள் இருக்கலாம். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் காரணமாக இருக்கலாம். ஆனால் அவை நீங்கி விடுவதால் உங்களுக்கு இன்று நல்ல நன்மைகளை தரும். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு தந்து நமது சேனலை மென்மேலும் வளர உறுதுணையாக இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இது அமையும். நமது மீனம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. எனவே இன்று உங்களது பூர்வீக சொத்துக்களில் உங்களுக்கு வரவேண்டிய அல்லது பாக பிரிவினை செய்யும் போது உங்களுக்கு சேர வேண்டிய அனைத்தும் சிறப்பாக சேரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது. சொத்துக்கள் தொடர்பான வழக்குகளில் உங்களுக்கு நல்ல சாதகமான தீர்வுகள் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் பாகப்பிரிவினைகள் போன்ற உங்களது சொத்து பிரிப்புகளில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களது எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும்படி இன்று பாகப்பிரிவினைகள் அமையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் உங்களது சக ஊழியர்களுடன் நல்ல ஒத்துழைப்பும் இணக்கமும் ஏற்படுவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சியும் ஒற்றுமையும் இன்று அதிகரிக்கும். இன்று உங்களது மனம் நிம்மதி அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களது பணியிடத்தில் மூலமாக ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் சற்று குறையவும் வாய்ப்புகள் உள்ளது. பொருளாதார நெருக்கடிகள் குறைய சிறப்பான வாய்ப்புகள் இன்று அமைய பெற்றுள்ளது. நீங்கள் இன்று ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாக செலுத்துவீர்கள். இதன் மூலமாக இறை வழிபாடுகள் மூலமாக நீங்கள் உங்கள் மன நிம்மதியை தேட என்று முயற்சி செய்வீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள். இன்றைய தினத்தில் உங்களது கடன் பிரச்சனைகள் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியானதாக இருக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 6.
நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே rasi palan சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தின rasi palangal மற்றும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை அறிய நாங்கள் ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.